வணக்கம் நண்பர்களே. சென்னையில் பள்ளிக்கரணையில் பிரிகேட்ஸ் என்ற ஒரு நிறுவனம் சதுப்பு நில பகுதியில், அது சதுப்பு நில பகுதி, அங்கே தண்ணி வந்து தேங்கி இருக்கும். சுமார் ஒரு ஆறு அடி உயரத்துக்கு அங்கே தண்ணி தே தேங்கி இருக்கும். அது ஒரு வனப்பகுதியை சேர்ந்தது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும் பொழுது இந்த பிரிகேட்ஸ் நிறுவனத்துக்கு எப்படி தமிழக அரசு அனுமதி கொடுத்தது கட்டுமானம் கட்டுவதற்கு? அதுதான் இப்போது கேள்வி. சுமார் ஒரு ரெண்டாயிரம் கோடி அளவில் இந்த பிரிகேட்ஸ் நிறுவனம் தன்னுடைய கட்டுமானத்தை தொடங்குறதுக்கு ரெடியா இருக்குதுன்னு பார்க்குறோம். இதுக்கு யாரு அனுமதி கொடுத்தாங்க? இதில் சிஎம்டி எப்படி அனுமதி கொடுத்தது? ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் எப்படி அனுமதி கொடுத்தது? வனப்பகுதி எப்படி அனுமதி கொடுத்தது? என்வாயன்மெண்டல் கிளியரன்ஸ் எப்படி அனுமதி கொடுத்தது? இப்பொழுது நீர்வளத்தில் அங்கே நிற்கிறது. அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், அந்த ஆ பதிவேடை நீங்கள் அதை சரி செய்து கொள்ளுங்கள், சரிபார்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி. அதாவது பார்த்தீங்கன்னா, இவருடைய ஆ பதிவேடை அவர்கள் அந்த கட்டுமான நிறுவனம் அதில் வந்து அந்த டாக்குமெண்ட்ல கொடுக்கல. ஆ பதிவேடு அப்படின்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அதாவது அந்த நிலத்தை பற்றியுள்ள ஒரு குறிப்பிட்ட எந்த ஒரு இடத்தினுடைய அந்த நிலத்தை பற்றியுள்ள அனைத்தையும் சொல்வதுதான் வந்து என்னது ஆ பதிவேடு. இது யார் பேர்ல இருக்கு, இது யார் வாங்கினாங்க இப்படின்றதெல்லாம் நீங்க ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல போய் பார்க்கலாம். ஆனா இது எந்த நிலம், இது சதுப்பு நிலமா, இது வனப்பகுதியை சேர்ந்ததா, இது தரிசு நிலமா, என்ன இது புறம்போக்கு நிலமா அப்படின்ற இந்த ரிஜிஸ்டர் இந்த விஷயத்தை சொல்றது யாருன்னு கேட்ட எதுன்னு கேட்டீங்கன்னா ஆர் ஆ பதிவேடு, ஏ ரிஜிஸ்டார்னு சொல்லுவாங்க. இது எங்க இருக்கும்னு கேட்டீங்கன்னா, எல்லா அந்த குறிப்பிட்ட நிலம் இருக்கக்கூடிய அந்த கிராம அலுவல அலுவலகத்தில் இருக்கும். அதாவது வில்லேஜ் ஆஃபீஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, we village administration office, அந்த விஏஓ ஆஃபீஸில் அந்த பதிவேடு இருக்கும். அதான் ஏ ரிஜிஸ்டார் ஆ பதிவேடு. அந்த ஆ பதிவேடையே அவங்க பயன் அவங்க அதோடு இணைக்கலை. ஏன்னா அந்த ஆ பதிவேட்டில் அது சதுப்பு நில பகுதியை சேர்ந்தது என்று அந்த சர்வே நம்பர்லாம் வருது. அந்த குறிப்பிட்ட நான்கு சர்வே நம்பர்கள் வந்து இது சதுப்பு நில பகுதியை சேர்ந்தது அப்படின்னு சொல்லி வருது. அப்ப இது வந்து அவங்க இவங்க வந்து கட்டுறதுக்கு உகந்தது அல்ல. இதை இதை வந்து பயன்படுத்துறது சட்டப்படி குற்றம். எப்படி சிஎம்டி அப்ரூவல் கொடுத்தாங்க, எப்படி வந்து இதுக்கு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அப்ரூவல் கொடுத்தாங்க, எப்படி என்வாயன்மெண்டல் கிளியரன்ஸ் கிடைச்சிச்சு? நீர்நிலை மட்டும் இப்பொழுது அதற்கு அப்ரூவல் கொடுக்காம இருக்குது. இப்போ கோர்ட்ல கேஸ் நடக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடை புக் பண்ணியிருக்க புக் பண்ணியிருக்கவங்களும் சுமார் ஒரு ஆயிரம் பேருக்கு மேல இருக்காங்க. அதாவது கட்டப்படாத வீடு, ப்ராஜெக்ட் நாங்கள் பண்ண போறோம் அப்படின்னு சொன்ன உடனேயே இன்னைக்கு சென்னையில வந்து வீடு புக் பண்றதுக்கு மக்கள் தயாராக இருக்கிறாங்க. கொஞ்சம் யோசிக்கணும். மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா.